வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது மொய்சு பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் இன்று சந்தித்துப் பேசுகிறார். ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கைக் குழுவின் 3 நாள் கூட்டம் மும்பையில் இன்று தொடங்குகிறது. சென்னையில் நேற்று நடைபெற்ற இந்திய விமானப்படையின் வான்வழி சாகச நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு நிர்வாக ரீதியிலான முழு ஒத்துழைப்பு வழங்கியதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு 17,100 மெட்ரிக் டன் கோதுமையை வழங்க அனுமதி அளித்துள்ளதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். குவாலியரில் நடைபெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. இனி விரிவான செய்திகள். 5 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது மொய்சு பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் இன்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கிறார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையிலான பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் மாலத்தீவு அதிபருக்கு பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பின்னர் மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு செல்லும் டாக்டர் மொய்சு மலரஞ்சலி செலுத்துகிறார். பின்னர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் ஆகியோரையும் சந்தித்து உரையாடுகிறார். புதுதில்லியில் தமது நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு அவர் ஆக்ரா, மும்பை நகரங்களுக்கு நாளை செல்கிறார். புதன்கிழமையன்று பெங்களூருவில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றிலும் அவர் கலந்து கொள்கிறார். இடதுசாரி தீவிரவாத குழுக்களால் பாதிக்கப்பட்டுள்ள மாநிலங்களின் நிலைமை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் இன்று புதுதில்லியில் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் ஆந்திரா, தெலங்கானா, ஒடிஷா, பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். மேலும் மத்திய அமைச்சர்கள் ஐந்து பேரும், தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகர் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் உயரதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இடதுசாரி தீவிரவாத குழுக்களின் செயல்பாடுகளை 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முழுமையாக அகற்றும் விதத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுக்கள் அதிகமாக செயல்படும் மாநிலங்களில் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்து வருவதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் காரணமாக 72% அளவிற்கு தீவிரவாத நடவடிக்கைகள் குறைந்துள்ளதாகவும், 2024ஆம் ஆண்டில் இதுவரை 202 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும், 723 பேர் தங்களது ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு சரணடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழுவின் 3 நாள் கூட்டம் மும்பையில் இன்று தொடங்குகிறது. இந்த கூட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி, உணவுப் பொருட்களின் விலை உயர்வு, வட்டி விகிதம் ஆகியவை குறித்து விவாதிக்கப்படுகிறது. நுகர்வோர் விலை குறியீட்டை 4% முதல் 2% அளவிற்குள் கொண்டு வருமாறு மத்திய அரசு ரிசர்வ் வங்கியை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ் தலைமை வகிக்கிறார். 3 நாள் கூட்டத்தின் முடிவுகளை வரும் புதன்கிழமையன்று அவர் வெளியிட உள்ளதாக ரிசர்வ் வங்கியின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் வான்வழி சாகச நிகழ்ச்சியை சென்னையில் சிறப்பாக நடத்திட தமிழக அரசு நிர்வாக ரீதியிலான முழு ஒத்துழைப்பு வழங்கியதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தமது வலைதள பதிவில் கூறியுள்ளார். பல லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியை மாநில அரசு சரியாக திட்டமிடலுடன் நடத்தவில்லை என்று பிஜேபி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தன. இந்த நிகழ்ச்சிக்காக மாநில தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒருங்கிணைப்புக் கூட்டம் நடைபெற்றதாகவும், இதில் இந்திய விமானப்படை அதிகாரிகள் மற்றும் மாநில அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மாநில அரசின் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் பலமுறை நடத்தப்பட்டதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். சென்னை பெருநகர மாநகராட்சி, சென்னை குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் மூலமாக கழிவறைகள் மற்றும் குடிநீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாகவும், 7500 காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் திரு மா. சுப்பிரமணியன் குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு 17,100 மெட்ரிக் டன் கோதுமையை வழங்க அனுமதி அளித்துள்ளதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வடகாடு ஊராட்சியில் புதிய கட்டடங்களை திறந்து வைத்து பேசிய அவர், தமிழகத்திற்கு மாதந்தோறும் 8000 மெட்ரிக் டன் கோதுமை வழங்கப்பட்டு வருகிறது என்றும், இதை 25,000 மெட்ரிக் டன் அளவிற்கு உயர்த்தி வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை விடப்பட்டது என்றும் கூறினார். இதனையடுத்து இம்மாதம் முதல் 17,100 மெட்ரிக் டன் கோதுமையை வழங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு 15 நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருவதாகவும், இதுவரை 17 லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழ்நாட்டின் மாநில விலங்காக நீலகிரி வரையாடு திகழ்கிறது. இந்த வரையாட்டை பாதுகாக்கும் விதத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 7ஆம் தேதி நீலகிரி வரையாடு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வரையாடுகளின் வாழ்விடம் குறைந்ததாகவும் வேட்டையாடப்பட்டதாலும் இதன் எண்ணிக்கை குறைந்ததாக இயற்கைக்கான சர்வதேச நிதியம் 2015ஆம் ஆண்டு வெளியிட்ட ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழக அரசு இந்த வரையாட்டினை பாதுகாக்கும் விதத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
நீலகிரி வரையாடு தமிழ்நாட்டின் மாநில விலங்காகும். இந்த விலங்கின் சூழலியல் முக்கியத்துவம் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி ஆகிய சங்க இலக்கியங்களில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே குறிப்பிடப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான முக்குருத்தி தேசிய பூங்காவில் நீலகிரி வரையாடுகள் வாழ்கின்றன. கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் கேரள மாநிலம் எரவிக்குளம் தேசிய பூங்கா, சைலண்ட் வேலி, மூணார் ஆகிய பகுதிகளிலும் நீலகிரி வரையாடு காணப்படுகிறது. இந்த வரையாடு மலைப்பகுதிகளில் பாறைகளின் இடுக்குகளில் வாழ்கின்றன. அழிந்து வரும் பட்டியலில் உள்ள இவ்விலங்கினை பாதுகாக்க அதன் வாழ்விடத்தை அதிகரிக்கவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நீலகிரி வரையாடு திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டு 2022 முதல் 2027 வரை 5 ஆண்டுகளுக்கு ரூபாய் 25 கோடி ஒதுக்கப்பட்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. உதகையிலிருந்து சரவணன்.
விஜயதசமி விழாவை முன்னிட்டு ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கம் சார்பில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், மதுரை, தென்காசி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் கொடி அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விஜயதசமி, சத்ரபதி சிவாஜி முடிசூடிய 350வது ஆண்டு தினம், அகல்யாபாய் ஹோல்கரின் 300வது ஆண்டு பிறந்த தினம் ஆகியவற்றை முன்னிட்டு இந்த கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கத்தின் தலைவர்கள் உரையாற்றினர். இந்த அணிவகுப்பையொட்டி காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இருவரிச் செய்திகள். இஸ்ரேலில் உள்ள பீர்ஷேபாவில் துப்பாக்கி ஏந்திய ஒருவர் கண்மூடித்தனமாக சுட்டதில் பெண் காவலர் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் 10 பேர் படுகாயமடைந்தனர். அமெரிக்காவில் ஹெலன் சூறாவளி காரணமாக மருந்து உற்பத்தி செய்யும் நிறுவனம் பாதிப்படைந்துள்ளதால் அங்கு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க தேவையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேகாலயாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக கேரோ மலைப்பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 10 பேர் உயிரிழந்தனர். பல்வேறு இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் மகா கும்பமேளா விழாவின் இலச்சினையை முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் வெளியிட்டார். குஜராத் முதலமைச்சராக 2001ஆம் ஆண்டு இதே நாளில் திரு நரேந்திர மோடி பதவியேற்ற தினத்தை கொண்டாடும் விதத்தில் அம்மாநிலத்தில் விகாஸ் சப்தா என்ற பெயரில் 3500 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை மாநில அமைச்சர் திரு ருஷிகேஷ் பட்டேல் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் நடைபெறவுள்ள தசரா விழாவிற்கு வரக்கூடிய பக்தர்கள் சமூக அடையாளங்களை வெளிப்படுத்தும் விதத்தில் உடைகள் அணிந்து வருவதை தவிர்க்குமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் கூறியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரே குப்தா தெரிவித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கோவிலிலிருந்து சூடிக் கொடுத்த மாலை, கிளி, பரிவட்டம் உள்ளிட்டவைகள் திருப்பதி பிரம்மோற்சவ விழாவிற்காக எடுத்துச் செல்லப்பட்டது. விளையாட்டுச் செய்தி. குவாலியரில் நடைபெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. 128 ரன் என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணி 11.5 ஓவரில் வெற்றி பெற்றது.
சஞ்சு சாம்சன் மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் தலா 29 ரன் எடுத்தனர். ஹர்தீப் பாண்டியா 39 ரன் எடுத்தார். பங்களாதேஷ் சார்பில் முஸ்தபிசுர் ரஹ்மான், மெஹதி ஹசன் மிராஸ் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினர். இந்தியாவின் அர்ஷ்தீப் சிங் சிறந்த ஆட்டக்காரராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரு அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாளை மறுநாள் புதுதில்லியில் நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது மொய்சு பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசுகிறார். ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழுவின் 3 நாள் கூட்டம் மும்பையில் இன்று தொடங்குகிறது. சென்னையில் நேற்று நடைபெற்ற இந்திய விமானப்படையின் வான்வழி சாகச நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு நிர்வாக ரீதியிலான முழு ஒத்துழைப்பு வழங்கியதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு 17,100 மெட்ரிக் டன் கோதுமையை வழங்க அனுமதி அளித்துள்ளதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். குவாலியரில் நடைபெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.